ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம காட்டில் வந்து விவசாயிகள் எப்படி வேலை செய்கிறாங்க, எவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சிரித்த முகத்தோட விவசாய நிலத்தில் வேலை பார்க்குறாங்க.
ஏய் சுத்தி எல்லாரும் சுத்தி எடுக்க சொன்னாங்க.
விவசாய நிலத்தில் உட்காந்து எப்படி நம்ம சந்தோஷமாக அவங்கவுங்க கொண்டு வந்திருக்க கஞ்சியை எடுத்து சாப்பிட்றாங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இங்க வா.
ஏய் வீட்டுக்கு வரா, ஊரா வந்துட்டு வா. ஆ கேளு கேளு கேளு, ஒண்ணுமே தரதில்ல.
ஏமா நீ சுண்டாத்த வரத்து கொண்டு வரணும்ல, சாப்பிட்றவங்களுக்கு கா களை வெட்ட வந்திருக்காங்க.
ஆ
ஆ
வீட்டுக்குள்ள காய்ச்சி ஓட்டு கொண்டு வந்தா குடிக்க மாட்டேன் சொல்றதுக்கு அப்புறம் சுண்டவத்தை எப்படி சாப்பிடுவாங்க?
எண்ணெயில வதக்கினா தும்போம், எண்ணெயில வதக்கினா.
எண்ணெயில வதக்குற கீரையில சாறு அதுல இருத்தாப்புல பாருண்டா.
பாரு, கீரையில சாரு, அதை இருத்தாப்புல பாரு.
இதெல்லாம் ஓவர்ல.
நீங்க என்ன மகிழ்க்கிறியா?
இந்த மகளிக்கிறேன்
ஆ
சிறுகீரைப்பா கடையிலையா?
மகளிக்கீரையே அத்து போச்சே. மகளிக்கீரையே
கடையை போறியா? கொண்டுட்டு போ, வாங்கிட்டு போ, நல்லா இருக்கும். பருப்போட போட்டு கலந்து தக்காளி பழம் ரெண்டு வெங்காயம் போட்டு வரமிளகா போட்டு சின்ன சீரகம் போட்டு தாளிச்சிட்டீங்கன்னா கறி குழம்பு போட்டு போட்டு போ.
ஆ
என்ன எல்லாத்துக்கும் சோறு வேணுமா? உனக்கு மட்டுக்குமா?
அது செட்டு புண்டை தான் சாப்பிடுவது.
எவ்வளோ ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எங்கள் மாதிரி பாருங்க. கீரையும் வந்து அதிலேயே பிடிங்கிருக்காங்க. களை வெட்டிக்கிட்டு இருக்கிற கீரை, அதுக்கு முன்னாடி மகிழி கீரை நிறையா இருக்கும். இப்போ இது நம்ம சிறுகீரைன்னு சொல்லிட்டு அப்படியே மடி கூட்டி களை வெட்டிக்கிட்டு அந்த கீரையவும் எடுத்து மடியில் போட்டிருக்காங்க பாருங்க. இதுதான் நம்ம வந்து கீரையில் நிறையா சத்துக்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லுவோம்ல. நம்ம கிராமத்தில் வந்து விவசாயி வந்து எப்படின்னா நம்ம வேலை பார்க்கும்போது அந்த கீரையவும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக போட்டிருக்காங்க.
நான் சொன்னேன், படிச்சதைத்தான் நான் சொல்றேன். அந்த பிள்ளை கும்பகோணம் நினைச்சு நான் சொல்லலை, ஏரியாவில எல்லாம் படிச்சிச்சு. அது வச்சு ம்
ஊட ஊட சோளமா, முத்து சோளம்.
முத்துச்சோளம்
ஆ கும்பகோணத்துக்கு வந்தா நீ பொங்கலுக்கு போகணும்.
என்னடா அம்மா வேலை பார்க்குறீங்க தங்கம்?
நான் டெய்லர்மா, இந்த தச்சு கொடுத்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு
ஆ ஆ
தெரியும் அவங்களுக்கு.
ஆ ஏப்பா வெட்டி கிட்டி பிசிறு பிசிறு வெட்டி போடுறதுக்கு என்ன நான் வந்து என் வேலைக்கு சேர்த்துக்கிறியா?
நல்லா தான் இருக்கணும் தாய். ம் இந்த பிள்ளை
பிசுறு வெட்டுறதில்ல, ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு சொல்லி கொடுப்பேன்.
ஆ
ஆ
ஏம்மா இந்த பிள்ளைய அந்த வேலைக்கு கூப்பிடாத.
ஆ
எங்கிட்டாச்சும் ஒரு கிண்ணாடி மீசமாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆ
கொண்டு போய் ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து எப்போ குடும்பி குடும்பி வெட்டுறீங்களாப்பான்னு கேளு.
ஆ
கொண்டு போய் வச்சு இந்த பிள்ளைய உட்கார வச்சு கத்திங்க நினைச்சு உட்கார வச்சு திறக்க சொல்லு.
சொல்லிடுவோமா அப்படி?
ஆ சொல்லு.
நான் அது மாதிரி சொல்ல மாட்டேன் உங்களுக்கு அது மாதிரி.
அம்மா என்னை சொல்லி என்னை பார்க்கையில எப்படிப்பா தெரியுது?
ஐயோ அம்மா, ம்
ஆ சரி சரி. இப்படி காடு ஏற
அப்படியே பாவலாவா பாரு, வந்து பாவலா.
காடு ஏற வேலையில் ஒரு சந்தோஷம் தானே.
அப்படியே கன்றாவியா பேசுறேன்.
ஆமாம்.
அது மாதிரிதான் தமிழ். ஒரு இல்லை இந்த மில்லுக்கு வேலை ஆள் எடுக்கிறதுக்கு புருஷன் கோட்டைக்கு வந்தாங்க. நம்ம வேலைக்கு நூறு நாள் வேலைக்கு போயிருந்தேன்.
போமா. ஆ
சாப்பிட வந்து
என் தங்கச்சி மகனாட்டா இருந்துச்சு.
சாப்பிடுப்பா.
கொட்டி எனக்கு கஞ்சியை குடிக்கல, ஒன்றும் குடிக்கல, போய் பொங்கு குண்டு வந்துருச்சு. ஏமா என் தங்கச்சி மகனா கட்டா இருக்கு அப்படின்னு
இப்போ நம்ம சாப்பிட்ட மாதிரி போட்டோ எடுக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆ
பார்த்துட்டு நீ
ஆ
அங்கே போய் காமி இப்போ நம்மளாம் காலை நீட்டிக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு.
என்ன நீ தங்கச்சி மகனா நினைச்சுக்கன்னு ஒரு குண்டு பையன் வரஞ்சிருந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
நீ நீ அந்த பிள்ளை மாதிரி இருக்க, என்னம்மா என்னை குறுகுறுன்னு பார்க்குறேன், என் தங்கச்சி மாதிரி இருக்கடா அம்மா.
உனக்கு ஈஸியாக தாண்டி இருக்கும்.
ஏ குரங்கடி போய் அடிக்க பாட்டு.
தமிழ் மதன், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
என்னப்பா
அப்படின்ட்டு ஒரு வட்டம் அப்படியே
என்ன சமையல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்?
யார் வீட்டில்?
சாம்பார்.
எங்கள் மதனிக்கு சத்தமாக பேசுங்க.
ஆ ஆ சரி கேளு சொல்லு.
சாம்பார் பாவக்காய் வஞ்சனம் தான்.
ம் ஆ
பாவக்காய் வெஞ்சனம். காடு கரையில் வேலை பார்த்துட்டு இப்படி உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷம் இல்லையா?
ஆமாம்.
அனுப்பிச்சி விடுங்க.
சோளம் வந்தேன் கல்லு தண்ணி சமாளிக்கிறான். அது மாதிரி கல்லு தண்ணி சமாளிக்கிறான்.
சோக்கு சோக்கு கேக்கு தான் சோளம் வந்தான் கல் தண்ணி செமாளிக்குதான். அப்போ
ஓ அப்படின்னு
என்ன தொண்டையை விட்டு கீழே இறங்க மாட்டேங்குது.
இங்க இருந்து நாளைக்கு அப்புறம் எங்கே போகுது? வந்துரு வந்துருன்ற இங்கே கலாட்டை தானே வரும்.
களை வெட்டிட்டு எப்படியா போவான்?
சாமி கும்பிட அணக்கரை கோயிலுக்கு வந்துருங்க.
ஏமா பந்தி ஒரு எத்தனை மணி ஆகும்? அது வாரம் உள்ளேயும் போக மாட்டேங்குது, வெளியே வர மாட்டேங்குது.
எங்க பாட்டு
ஆ
நீட்டு நீட்டு சன்னமான அரிசியா இருந்தா நெழு நெழுன்னு போகும்.
பாட்டுக்கு சொ- படிக்க சொல்ல வந்து அந்த சோத்துக்குள்ளேயே விட்டுக்கிட்டு இருக்கே நம்ம தெரியலையே.
ஆ
இப்போ பெரிய பெரிய வறுக்கையா இருக்கு, உள்ள போக மாட்டேங்குது.
வாட்டர் கேனை கொண்டு வந்து வாட்டர் கேனை எனக்கு ஆமாம்.
பெரிய பெரிய பறக்கையாக இருக்கவும் போக மாட்டேங்குதா? சன்னமான அரிசினா நெல் நெல்னு தொண்டையில் இறங்கிருமா?
நெல் நெல்லுன்னு வருது அது பாட்டில் கேட்காத அளவுக்கு.
நாங்கள் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
ஆ
ஆ இவங்க பூராமே ஊசியில் குத்துற சோறு தான்மா சாப்பிடுவாங்க.
சீரக சம்பா
அப்படியாம்மா?
சீரக சாம்பார்.
அரிசியும் சிறுமலை கனியும் தான் சாப்பிடுவோம்.
ஆ
சீரக சம்பா அரி அப்படியா?
சீரக சம்பா அரிசி சோறுனா நெல் நெல்னு போகும்னு அந்த அக்கா சொல்கிறாங்க.
திருமலையில் என்னென்ன கனி இருக்கு? ஆ
பலாப்பழம்,
நம்ம
ஆ
மாதுளம்பழம்,
நம்ம வந்து அரிசி தடி தடியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இப்படி சிரிச்சுக்கிட்டே பேசுகிறது. நம்ம இது மாதிரி காட்டில் வேலை பார்த்துட்டு உக்காந்து நம்ம காட்டுக்குள்ளேயே உக்காந்து சாப்பிட்றதுக்கான சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி நம்ம ஒரு விவசாயிக்கு தான் அந்த சந்தோஷம் என்னன்னு தெரியும். அது மாதிரி நம்மளுக்கு இப்போ இந்த கடலை காட்டுக்குள்ளே உக்காந்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்பவே சந்தோஷம்.
உடனே அந்த பாட்டை வந்து நீ படித்ததை வந்து அவங்க நல்லா
அப்படின்னு கேட்டு பின்னாடியே வந்துருச்சு.
ஏ தோ இங்கே படிச்சுட்டு இங்கே பாட்டு படிக்க பாரு.
அவங்க திருப்பி என்னென்னமோ பண்ணி நல்லா வச்சுருப்பாங்க. ஒரு பாட்டு மட்டும் இல்லை, நீ
ஆமாம், சும்மா ஒரு முப்பது முப்பது செகண்ட் படித்தா போதும், பெரிய பாட்டெல்லாம் வேணாம்.
வெள்ளையா பூத்து கிடக்கும்ல,
ஆமாம்
பாசம் கல்பாசம் கல்பாசம்.
அதுதான் சோம்பு, பட்டை சோம்பு,
சோம்பு.
ஏய் கல்பாசம் கல்
கல்லு பாசம்.
கல்பாசி கல்பாசி.
கல்பாசி மிளகா படி போட்டு அரைக்கிறீல அந்த.
ஐயோ அப்பா. ஆமாம். ஆ அப்போ இந்த உலாமிக்கிட்ட போட்டு துணியை குடிக்கணும் அவங்ககிட்ட இருக்கு வாங்க நம்ம.
ம்.